அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, மிஅராஜ் என்று சொல்லக்கூடிய விண்ணுலக பயணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வில் நடந்த மிகப்பெரிய ஒரு அற்புதம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை குறித்து அல் குர்ஆனில் 17வது அத்தியாயத்தின் முதல் வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்ற பொழுது, சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன், தன் அடியாரை மஸ்ஜிதுல் ஹரமிலிருந்து வெகு தொலைவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரை ஒரே ஒரு இரவில் அழைத்து சென்றான். அப்படிப்பட்ட அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அல் குர்ஆனுடைய வசனத்தில் மஸ்ஜிதுல் ஹரமிலிருந்து வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தன்னுடைய அடியாரை ஒரே ஒரு இரவில் அழைத்து சென்றான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுட்டி காட்டுகிறார். அப்படியானால் குறைந்த நேரத்தில் இப்படியான பயணத்தை அல்லாஹுவால் செய்து முடிக்க முடியும். இது மாத்திரமல்ல, அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்வையும் அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறார். அதுதான் மிஅராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த விண்ணுலக பயணம். முதலில் அல்லாஹ் சொன்னது இஸ்ரா, மஸ்ஜிதுல் ஹரமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரை சென்றது என்பது இஸ்ரா என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். ஆனால் மிஅராஜ் என்று சொன்னால் பைத்துல் முகத்தஸ் இருந்து 7 வானங்களை கடந்து சித்ரத்துல் முன்தஹா என்று சொல்லக்கூடிய அந்த இடம் வரை சென்று அங்கே பல காட்சிகளை கண்டு வந்ததுதான் மிஅராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த பயணம். இந்த பயணம் ஒரே ஒரு இரவில் நடைபெற்றது என்று சொன்னால் மக்கள் நம்புவார்களா? நிச்சயமாக நம்புவதற்கு மறுப்பார்கள். ஆனால் ஒரு மூமின் உண்மையில் நம்பியாக வேண்டும். அதனால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பயணத்தை குறித்து அல்லாஹ் அல் குர்ஆனில் அதே அத்தியாயத்தில் பேசுகின்ற பொழுது, வமா ஜஅல்னா ருஅயல்லதி அரஐனாக இல்லா ஃபித்னத்தன் லின்னாஸ். முஹம்மதே, நாம் உமக்கு அங்கே காட்டிய காட்சிகள் எல்லாம் மனிதர்களுக்கு சோதனையாகவே ஆக்கி வைத்திருக்கிறோம். மனிதர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனை இது. எத்தனையோ மனிதர்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டிருந்த மனிதர்கள் கூட இந்த நிகழ்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது மறுத்தார்கள், ஏற்க மறுத்தார்கள். ஏன்? மதம் கூட மாறினார்கள். அல்லாஹ் அதைத்தான் ஃபித்னத்தன் லின்னாஸ், மனிதர்களுக்கு இதை நாம் ஒரு சோதனையாக ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று சொல்கிறார். அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, விண்ணுலக பயணம் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வில் நடந்த பேரற்புதம். இதை நாம் நம்பியாக வேண்டும்.
ஏனென்று சொன்னால் அல்லாஹ் நாடினால் வெகு சொற்பமான நேரத்தில் கூட விண்ணுலகத்திற்கு அழைத்து செல்ல முடியும். அவனுடைய ஆற்றல் என்பது அளப்பெரியது என்பதை நம்பிக்கை கொள்வதுதான் இந்த மெஹராஜுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. எனவே அந்த மெஹராஜுடைய அந்த விஷயத்தில் நாம் எள்ளளவும் சந்தேகம் இல்லாமல் அப்படியே நம்ப வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஆதாரபூர்வமான செய்திகள் வந்திருக்கக்கூடிய அத்துணை செய்திகளையும் நாம் உளப்பூர்வமாக நம்ப வேண்டும். அதுதான் ஈமானுடைய அடிப்படை. அதில் நாம் சந்தேகம் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய ஈமான் சந்தேகத்திற்குரியது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். வல்ல ரஹ்மான் நம்முடைய ஈமானை உறுதியாக ஆக்கி வைப்பானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.